திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியம் பத்தூர் கிராமத்தில் வசித்து வரும் தம்பதியினரின் மகள் துர்காதேவி. இம்மாணவி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்றி இரண்டு மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்று மாவட்ட அளவில் இரண்டாவது இடம் பிடித்தார். தனது வீட்டில் மின்சாரமின்றி படித்து மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பிடித்த மாணவிக்கு திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே கலைவாணன், தலைமை ஆசிரியர் பூந்தமிழ் பாவை, ஆசிரியர்கள், கிராம மக்கள் பாராட்டு தெரிவித்தனர். மேலும் முதலமைச்சருக்கு மாணவி துர்காதேவி மின்சாரமின்றி படித்து வெற்றி பெற்ற தகவலை தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து முதலமைச்சர் mk stalin மாணவி துர்காதேவிக்கு வாழ்த்து தெரிவித்து உடனடியாக அவரது வீட்டிற்கு இலவச மின்சாரம் வழங்க உத்தரவிட்டார். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து வீட்டிற்கு இலவச மின்சாரம் வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மாணவி துர்காதேவி மற்றும் குடும்பத்தினர் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
கொரடாச்சேரி ஒன்றியம் பத்தூர் கிராமத்தில் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். என் பேர் துர்காதேவி, அப்பா பேர் பாலா, மெக்கானிக்காக இருக்காங்க. அம்மா பேர் சுதா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. அண்ணன் பேர் மணிகண்டன். நான் கொரடாச்சேரியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்துட்டு இருக்கேன். நான் இப்போ நடந்த பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மதிப்பெண் எடுத்திருக்கேன். டிஸ்ட்ரிக்ட்லேயே செகண்டு. நான் படித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லாமல் தான் படித்தேன். கரண்ட் வசதி எங்கள் வீட்டில் கிடையாது. அதனால் அதை பார்த்துட்டு நான் நிறைய மார்க் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத பார்த்து எம்எல்ஏ சார், டீச்சர்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப பாராட்டு தெரிவித்தாங்க. அந்த செய்தி முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் போய் அவங்க இப்போ வந்து கரண்ட் வசதி எங்கள் வீட்டுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட எய்ம் வந்து டாக்டர் ஆகணும்னு. அது ம அந்த மாதிரி நான் டாக்டர் ஆகி தமிழ்நாடு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நிறைய பெருமையை சேர்த்து நிறைய சேவை செஞ்சு கொடுப்பேன். நான் இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து நான் போ பத்தூருக்கு உள்ளே போகணுன்னா எங்கள் ஃபுல்லாகவே மண் சாலையாக தான் இருக்குது. அதனால அதை நீங்கள் தார் சாலையாக மாற்றி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.